Hello friends, welcome to Ramya channel. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான evening snacks recipe தாங்க பார்க்க போகிறோம். இதை பிரேக்ஃபாஸ்ட், டின்னர் எதுக்கு வேணாலும் எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்கும். சேமியா வச்சு ஒரு முட்டை பணியாரம் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு கடாயில் ரெண்டு கப் அளவு தண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சு வர ஸ்டேஜில் நம்ம வந்து இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு சேமியாவை ஆட் பண்ணிக்க போகிறோம். ஒரு கப் சேமியாவுக்கு ரெண்டு கப் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க, அதுதான் கரெக்டாக இருக்கும். ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வேக விடலாம். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் ஆகும் இந்த சேமியா நமக்கு வெந்து வர்றதுக்கு. இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள் தண்ணி. இந்த தண்ணி கொஞ்சம் வத்தட்டும். லைட்டாக தண்ணி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. சேமியா ரொம்ப ட்ரையாக வேணாம், லைட்டாக தண்ணி இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இன்னொரு ஒரு டூ மினிட்ஸ் பார்க்கலாம். தண்ணி ஃபுல்லாக இஞ்சட்டும். எந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணணும்னு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். தண்ணி எல்லாம் வற்றாமல் லைட்டாக தண்ணி இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இதை நல்லா ஆற விட்டுறலாம். இந்த சேமியா ஃபுல்லாக ஆறி வரட்டும். ஆறுறதுக்கு ஒரு டூலேருந்து த்ரீ மினிட்ஸ் வரைக்குமே நமக்கு ஆகும். அதுக்குள்ளே இதுக்கு தேவையான வெங்காயம், மிளகா அதெல்லாமே நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாலையும் நம்ம பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அதில் பொடியாக வெட்டின பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு வெங்காயம் ஃபுல்லாக பொடி பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் குடமிளகா இருந்துச்சு, அதனால் ஆட் பண்ணுறேன். இது ஆப்ஷனல் தான், வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கலாம். மல்லித்தழையும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. கேரட்டு, பீட்ரூட் எது வேணால் இருந்ததுனாலும் நீங்கள் துருவி ஆட் பண்ணிக்கலாம். என்ன வெஜிடபிள்ஸ் வேணாலும் நீங்கள் துருவி ஆட் பண்ணிக்கலாம். கரம் மசாலா ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். என்ன வெஜிடபிள்ஸ் வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகா வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் பச்சை மிளகா ஆட் பண்ணலை, பசங்களுக்கு கொடுக்குறனால. ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் ஆட் பண்ணிக்கோங்க காரத்துக்காக. குடமிளகா அவ்வளோவா காரம் இருக்காது, அதனால் கொஞ்சம் பெப்பர் ஆட் பண்ணிட்டேன். அரை ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ உப்பு, இந்த வெங்காய மிளகாய்க்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கலாம். மூணு முட்டை நான் ஆல்ரெடி உடச்சி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதில் ஆட் பண்ணிக்க போகிறேன். ரொம்ப ஈஸியாக இருக்கும், சிம்பிளான ரெசிபி தான், டக்குன்னு செஞ்சிடலாம். பிரேக்ஃபாஸ்ட், டின்னர், evening snacks எப்படி வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். இப்போ நம்ம எடுத்து வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா, வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா சேமியா, அதை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கலந்து விடணும். வேக வச்ச சேமியா எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ கெட்டியாயிடுச்சு பாருங்கள். தண்ணியாட்டம் வச்சு நமக்கு சேமியா வந்து ரொம்ப கெட்டியாயிடுச்சு. இப்போ அப்படியே ஒரு கரண்டி வச்சு மெதுவாக கலக்கி கொடுங்க. சேமியா வந்து மசிச்சிருங்கனால நீங்கள் கவலைப்பட வேணாம், கண்டிப்பாக அது மசியாது. நல்லா கலந்து எடுத்துக்கலாம். ஸ்கூல் விட்டு வர குழந்தைகளுக்கெல்லாம் இப்போ ஒரு evening snacks செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். வெஜிடபிள்ஸ் சாப்பிடாத குழந்தைகளுக்கு இது கூட வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணிட்டீங்கன்னா அவங்க ஸ்நாக்ஸ்ன்னு நினச்சி சாப்பிடுவாங்க. பட் அது கொடுக்க காய்கறிகளும் அவங்களுக்கு போயிடும். ஈஸியாக நமக்கு கொடுத்துடலாம். காய்கறிகள் கொடுத்த திருப்தி வந்து நமக்கு கிடச்சிடும். பாருங்கள், இந்த அளவுக்கு கெட்டியாக தான் இருக்கும். தண்ணியெல்லாம் எதுவுமே நீங்கள் ஆட் பண்ண வேணாம். இந்த அளவுக்கு கெட்டியாகவே இருக்கட்டும். இப்போ ஒரு பணியாரக்கல்லை அடுப்பில் வச்சிடலாம். எண்ணெயும் ஊற்றிட்டேன். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் வச்சு அழுகாமல் அப்படியே எடுத்து எடுத்து நம்ம அந்த குழிப்பணியாரக்கல்லில் வந்து ஊற்ற வேண்டியது தான். நீங்கள் போடுறப்ப ரொம்ப கெட்டியாக இருக்க மாதிரி தான் இருக்கும். பட் வந்து நல்லா பொரிஞ்சு வந்துடும். சூப்பராக இருக்கும். நீங்கள் மாவு கன்சிஸ்டன்சி இருந்தால் தான் பணியாரம் மாதிரி வரும் அப்படின்னா நீங்கள் நினைக்க வேணாம். இப்படி எடுத்து போட்டிங்கனாலே போதும், சூப்பராக வரும். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான எம்மியான சூப்பரான நமக்கு சேமியா முட்டை பணியாரம் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஊற்றிட்டு இதை அப்படியே திருப்பி போட வேண்டியது தான். ஊற்றின உடனே நீங்கள் திருப்பி போட வேணாம். ஊற்றி ஒரு ஒன் மினிட் இல்லை டூ மினிட் விட்டுட்டு அதுக்கப்புறம் திருப்பி போடுங்க. அப்போ தான் அது நல்லா மிங்கிளாகி நல்லா கிடைக்கும். உடனே திருப்பி போட்டிங்கன்னா உடஞ்சி உடஞ்சி தான் வரும். ஒன் மினிட்டாவது வெயிட் பண்ணுங்கள். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அடியில் கருகிடும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ இதை ஒவ்வொன்றா திருப்பி போடலாம். ஒன் மினிட் ஆயிடுச்சு. பாருங்கள் எப்படி அழகாக திரும்பி வருது பாருங்கள். இப்படி தட்டினாலே போதும், அழகாக திரும்பி வந்துடும். சூப்பராக வருது பாருங்கள். போட்ட உடனே திருப்ப வேணாம், ஒரு நிமிஷம் கழித்து திருப்புங்க. அப்போ தான் உங்களுக்கு இது மாதிரி வந்து வந்தால் சூப்பராக குழிப்பணியாரம் வரும். பார்க்குறக்கே சூப்பராக இருக்குல்ல, வாசம் செம வாசம் இருக்கும். இது நீங்கள் சுட்டு எடுக்கும்போது வீடே மணக்கும். செம டேஸ்ட்டான சேமியா முட்டை பணியாரம் நமக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. அப்படியே சுட சுட சாப்பிட்றப்ப செம டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ இதை அப்படியே ஒரு வாழை இலைக்கு மாற்றிட வேண்டியதான். வாழை இலையில வச்சு சாப்பிட்டாலே ஒரு தனி டேஸ்ட்டு தான். வாழை இலை வச்சு சூடாக சாப்பிட்றப்ப செம டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு சைடிஷ் எல்லாம் எதுவுமே தேவையில்லை. அப்படியே நீங்கள் சாப்பிட்றலாம். சட்னி எதுவுமே வேணாம். குழந்தைகளுக்கு வேணால் நீங்கள் கெச்சப் வேணால் கொஞ்சம் வச்சு கொடுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக ஃப்ளஃபியாக இருக்குது பாருங்கள். சூப்பரான சேமியா முட்டை பணியாரம் ரெடி ஆகிடுச்சு. இது மாதிரி evening snacks பிடிக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Ramya channel சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.